ம் ம்
செய்திகளை எனக்கு மிக அதிர்ச்சியை தந்தது அநேகமாக நீங்கள் போட்ட வீடியோ தான் நினைக்கிறேன், தலைப்பு.
ம் ம்
அடுத்தது ஜனாதிபதினு ஒரு அதிர்ச்சியை நீங்கள் போட்டீங்க, சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, நான் வந்து இவர் ஸ்ட்ரெயிட்டாக ஜனாதிபதினு நினச்சேன், துணை ஜனாதிபதிக்கு வருவார்னு நான் நினைக்கவே இல்லை.
இல்லை, ஒருவேளை அது ஜெக்தீப் தங்கரை தூக்கி விட வேண்டியிருந்ததுனால அப்படி ஆயிருக்கலாம், அப்படி ஆயிருக்கலாம்.
ஆமாம், நான் ஜனாதிபதி ஸ்ட்ரெயிட்டாக அவர் ஜனாதிபதினு தான் சொல்லிட்டு இருந்தேன்.
இல்லை, அதுதான் எனக்கு சில சமயங்களில் சில கட்சிகளில் இருக்கக்கூடியவங்க தவறான வழிகளில் எப்பயுமே அதிகாரத்தில் இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம் இல்லை, இன்னொரு இன்னொருத்தர் சொன்னார், அவரும் முக்கியமான பாஜக பிரமுகர் தான்.
அப்போ இவருக்கு எப்படி இது
வேற ஒன்றும் இல்லைங்க வேலாயுதம், எங்கள் மோடிஜி ஆகட்டும், அமித்ஷா ஆகட்டும், இல்லை ஆர்எஸ் ஆர்எஸ்எஸில் எல்லாரும் பெரிய தலைவர்களாகட்டும், அவங்க முன்னாடியே நம்ம ஓடிட்டு இருக்கணும்னு பார்க்குறாங்க. குறுக்கை மறுக்கை அவங்களுக்கு முன்னாடி ஓடிட்டு இருக்கணும், எப்போ பாரு நின்றுட்டு சல்யூட் அடிக்கணும், அப்படி இருந்தால் தான் இவன் வேலை செஞ்சான்னு நினைக்கிறாங்க. இலா கணேசன் அப்படி இல்லை. அவர் முதிர்ந்த அரசியல்வாதி. ஒரு ஏரியாவுக்கு வந்தாருன்னா அவர் தலைவராக இருந்த காலத்திலிருந்து எங்கே வந்தாலும் நல்லா துரு துருன்னு ஓடிட்டு இருக்கிறவங்கள கூப்பிட்டு நிறுத்தி குறிப்பெடுத்துருவார். பேர் முதல் கொண்டு அவன் என்ன எந்த காலத்திலிருந்து இருக்கான்னு புள்ளி விவரமாக எழுதிடுவார். எழுதிட்டு அதை வச்சுக்கிட்டு தான் ஒரு ஏரியாவில் ஒரு த கேண்டிடேட்டாக செலக்ட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே பண்ணுவார். அப்படி அவரோட டைரியில் எடுத்தோம்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும் கட்சிக்காரன் நம்மளுக்காக எவ்வளோ பாடுபடுறாங்கிற ஒரு புள்ளி விவரம் இருக்குது. இது அந்த காலத்தில் இருந்த பாஜகவுடைய நடைமுறை. இப்பெல்லாம் என்னென்னா அந்த குறிப்புகள்லாம் எதுவும் வேண்டியதில்லை. முன்னாடி வணக்கம் சொல்லிட்டு அடிக்கடி நிற்கிறானா அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த வகையில் பார்த்தா அடிக்கடி தென்பட்டவர் சிபிஆராக இருக்கார், அதனால தான் அவர் துணை ஜனாதிபதி ஆயிருக்காரு. நாங்கள்லாம் அடிக்கடி போய் சல்யூட் பண்ணல அப்படின்னாரு.
இருக்கலாம். இல்லை, ஆனால் நான் உங்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் ரொம்ப இளமை பருவத்தில் ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்தவர், ஜனசங்க காலத்திலேருந்து அவர் அரசியலில் இருக்கிறவர்.
இல்லை, அது எங்கிட்ட பேட்டியில் சொல்லும் போதும் ஜனசங்கத்தில் இருந்தேன்னு சொல்றாரு.
இல்லை, கூடுதலாக இன்னொன்று சொல்லிடுறேன் உங்களுக்கு நான்.
ம்
அவசர நிலை காலத்தில், எமர்ஜென்சி காலத்தில் ஆர்எஸ்எஸ்காரர்களுக்கும் ஜனசங்க தலைவர்களுக்கும் அவர் உதவி பண்ணினார்னு செய்தி இது
ஐயோ, நான் நல்ல வேளை அவர் வந்து மிசா காலத்தில் சிறைக்கு போனார்னு சொல்ல, ஏன்னா அதுக்கு ஒரு எவிடன்ஸ் வேணும்ல, அதனால சொல்லலை
இல்லை. இது அதான் எனக்கு இது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா.
சார். நான் வந்து மிசா நாராயணன் ரெண்டு தடவை இங்கே கோயம்புத்தூரில் போட்டி போட்டார், இப்படி வா வாங்கினார் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னேன், சரிங்களா. ஆனால் அதே மிசா நாராயணன் பதிமூணு மாத காலம் வந்து ஜெயிலுக்குள்ளே இருந்தவர். நாலஞ்சு தடவை நான் பேட்டி எடுத்துருக்கேன். அவருடைய வாரிசுகள்லாம் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. அப்போது அந்த மிசா நாராயணன் எனக்கு சோறு பொங்கி போட்டார் அப்படின்னு எந்த இடத்துலையும் cpr சொன்னதில்லை, அல்லது எனக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்தாரு அப்படி சொன்னதில்லை.
ம் ம்
சரி, நான் தான் ஜெயிலுக்கு வந்துட்டேன், என் மாதிரியான ஒரு புரட்சிகரமான ஒரு தீவிரமான சக்திகளை காப்பாற்றி கொண்டு போய் அடைக்கலம் கொடுத்து பாதுகாத்து வச்சார் cpr.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு உத்தம மனிதர் அப்படின்னு வந்து ஒரு வரி கூட அவர் பேட்டியில் சொன்னதில்லை. புரியுதுங்களா? அப்படின்னா இவர் எப்படி பண்ணியிருப்பார்? இதெல்லாம் வந்து இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நடந்து யாராவது கேட்கவா போகிறாங்க?
அப்ப அப்ப இவருக்கு இந்த இரண்டு நாட்களாக வரக்கூடிய செய்திகள், பத்திரிகை செய்தியாக இருக்கட்டும், ஊடகங்களாக இருக்கட்டும், நான் சொல்றது யூடியூப் சொல்லலை, நான் யூடியூப்ல அது இப்போ நம்ம ரெண்டு பேரும் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், அது வேற.
ம் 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 விட்டுரு. அது பல எப்படி வேணால் திரித்து மாற்றி போடுவாங்க. ம் ம்
ஆனால் முக்கியமான ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள்ல இப்போ நியூஸ் எயிட்டீனாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஊடகங்கள் கூட இவரை பற்றி நான் இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க சொல்கிற விஷயம்லாம் சிபிஆருக்கு தெரியுமாங்கிறது அப்படி அப்படி தோணுது எனக்கு.
யார் சொன்ன விஷயமெல்லாம்
இல்லை, இந்த சிபிஆரை பற்றி இவங்க சொல்கிறாங்களே, இவர் அப்படி பண்ணார் இப்படி பண்ணாருன்னு சொல்கிறதெல்லாம் அவருக்கு தெரியுமா முதல்ல?
நல்லாவே தெரியும்.
ஏன்னா நான் வந்து உண்மையிலேயே எனக்கு இன்னைக்கு காலையில் உங்களை பார்த்து பேசுகிற வரைக்கும் என்னங்க, எனக்கு நான் எப்படி இருந்தேன் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, ஒரு தீவிர ஆர்எஸ்எஸ்காரரை இல்லை, இப்போ கூட எனக்கு அதுதான், அவர் தீவிர ஆர்எஸ்காரரா இல்லையாங்கிறது வேற, தொண்ணூற்றி எட்டுலேருந்து கட்சியில் இருந்தவராக தேர்ந்தெடுத்திருக்காங்கிற ஒரு நான் அதை பாசிட்டிவாக பார்க்குறேன். நான்
நீங்கள் ஒரு வந்து பதினாறு வயசில் வந்து ஆர்எஸ்எஸ்ல இணைஞ்சிட்டாருங்கிறாங்க. அப்போ கல்லூரி பருவத்தில் வந்து இவர் வந்து ஸ்கூல் பருவத்திலேயே பியூப்பிள் லீடராக இருந்திருக்கார்.
ம்
ஸ்கூல் பியூப்பிள் லீடர் எஸ்பிஎல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. திருப்பூர் அரசு பள்ளியில் தான் படிச்சிருக்காரு. நேற்று போய் பேட்டி எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆமாம் ஆமாம்
ஸ்கூல் பியூப்பிள் லீடராக இருந்திருக்கார். அப்போ ஸ்கூல் பியூப்பிள் லீடராக இருக்கக்கூடிய cpr வந்து அந்த காலகட்டத்தில் அநேகமாக லெவன்த் எஸ்எல்சி அன்னைக்கு லெவன்த் எஸ்எல்சி படிக்கும்போது அவருக்கு ஒரு பதினாறு வயசு கண்டிப்பாக இருக்கும்.
ம்
பதினாறு வயசில் அப்போ ஆர்எஸ்எஸ்ல இருந்திருக்காருன்னா அதனுடைய தன்மை என்னைக்காவது அங்கே தெரிஞ்சிருக்கா? அந்த நேரத்தில் ஏதாவது சாகா போயிருக்காரா? அதுக்கடுத்து அவங்க அம்மாவே பேட்டி கொடுத்துருக்காங்க, இவர் வந்து டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களா. டாக்டருக்கான மதிப்பீடு மதிப்பெண் வந்து ரொம்ப கொஞ்சம் குறைச்சலாக இருந்ததுனால சீட் அங்கங்கே தேடி கிடைக்காம கடைசியில் கொண்டு போய் தூத்துக்குடியில் சேர்த்து பிபிஎம் படித்ததாக சொல்கிறாங்க. சரி, அந்த கல்லூரி பருவத்தில் இவருக்கு வந்து தீவிரமான அரசியல் ஈடுபாடு இருந்து ஒரு வேளை ஜனசங்கத்துக்குள்ளே போயிருக்கலாம். அந்த பருவத்தில் அந்த அரும்பு மீசை முளைச்சு முளைக்காத பருவத்தில் இவர் சாகா பண்ணினதுக்கு ஒரு அந்த ட்ரெஸ்ஸு போட்டிருப்பாங்கல்ல, அப்படியான புகைப்படங்கள் ஏதாவது இருக்கா?
இல்லை அது
எல்லாமே இவருக்கு வந்து எப்பன்னா இவர் எப்போ எம்பி ஆனாரோ, எப்போ கட்சியில் பிரச்சாரத்துக்குள்ளே வந்தாரோ, அதாவது வேட்பாளர் ஆனாரோ, குண்டு எப்போ வெடிச்சதோ, அப்போ கோயம்புத்தூர்ல ராமகோபாலன் இத்தியாதிகள்லாம் வந்து ஒரு சாகா நடத்துனாங்களோ, அதில் இவர் ஆப்ட்ரௌசர் போட்டுட்டு அந்த யூனிஃபார்ம், சாகாவோட யூனிஃபார்ம் போட்டுட்டு மார்ச் பாஸ்ட் செஞ்சதை மட்டும்தான் நாங்கள் பார்த்துருக்கோம். கேட்குறது என்னென்னா, அந்த பதிமூணு வருஷம் அல்லது பதினாறு வருஷம் இருபது வருஷ காலத்தில் அந்த அரும்பு மீசம் முளைச்சு முளையாத காலத்தில் இவர் சாகாவில் இருந்ததுக்கான அல்லது ஒரு ஜனசங்கத்தில் இருந்ததுக்கான ஒரு சின்ன அடையாளமாவது காட்ட முடியுமானா காட்ட முடியாது. ஏன்னு கேட்டால் இது எல்லாமே கிளப்பி விடக்கூடிய விஷயம். அவரே சொன்ன விஷயந்தான் ஜனசங்கத்தில் நான் பதினாறு வயசுல இருந்து இருந்தேங்கிறது. ஆனால் அதையவே அவங்க கட்சியில் இருக்கிறவங்க அப்போஸ் பண்ணி அவ்வளோ பேட்டிகள் கொடுத்துருக்காங்க. பேட்டிகள்ங்கிறத விட நான் குமுத ரிப்போர்ட்டர் இருந்தபோது அவ்வளோ எழுதியிருக்கேன். இன்னும் நான் சொல்லப்போனால் நான் வந்து அவரை வந்து தேர்தலுக்கு முன்னாடி, தேர்தல் அதாவது ஓட்டு எண்ணிக்கைக்கு முன்னத்த நாள் வந்து நீங்கள் வெற்றி பெற்றதா சொல்லுங்கன்னு சொல்லி பேட்டி எடுக்கும்போது ரொம்ப கூச்சப்பட்டார். இல்லைங்க வேலாயுதம், நீங்கள் நாளைக்கு வாங்க பேட்டி எடுத்துக்கலான்னு சொன்னார். ஐயையோ நாளைக்கு சாத்தியமே இல்லை, நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்கன்னு அவர் உசுப்பு ஏற்றி ஏற்றி தான் நான் அன்னைக்கு வந்து குண்டு நகரை வென்ற வேட்பாளர்னு ஒரு கட்டுரை எழுதுறேன். எழுதுன அன்னைக்கு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாது, தமிழ்நாட்டில் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சது இவர் தான். அப்போ எதிர்த்து போட்டியிட்ட காரா சுப்பையன். அதுக்கு பின்னாடி பல இடங்களை நான் அவரை பார்த்துருக்கேன், பல செய்திகளை போட்டிருக்கேன். ஏன் நான் என்னோட முகநூலில் கூட எங்கள் எடிட்டருக்கு ஒரு பதிவு போட்டிருந்தேன், நீங்கள் நல்லா பார்த்துருக்கலாம். என்னென்னா தொடர்ந்து cp radhakrishnan எங்கே போகிறாரோ அதெல்லாம் போய் எடுப்பேன். ஏன்னா அந்த காலகட்டத்தில் குண்டு வெடிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய வழக்குகள் போயிட்டு இருந்ததுனால தொடர்ந்து பாஜகவை நம்ம பின்தொடர வேண்டியதாக இருந்தது. cp radhakrishnan நம்மளுக்கு அறிமுகமானவராக இருக்கிறனால அவர் பின்னாடியே போகும்போது இந்த குண்டு வெடிப்பில் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் எல்லாம் அவ்வளோ பேர் வருவாங்க. அவங்களோட குறைகளை சொல்லி அழுகும்போது அந்த விஷயங்கள் எடுத்து நான் கல்கியில் அன்னைக்கு வெளிப்படுத்துறதுக்கு அது ஒரு வசதியாக இருந்தது. போலீஸ் தரப்பு செய்திகளை விட cp radhakrishnan முன்னாடி போகும்போது இந்த அவலங்கள் நிறைய கிடைக்கும் போது அந்த செய்திகளை நம்ம வெளிப்படுத்தும் போது ராதாகிருஷ்ணனுடைய இன்னொரு முகம் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சது. அப்போ அவர் முழுமையான ஒரு அரசியல்வாதியாக முழுமையாக ஆகிறார். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து இந்த குண்டு வெடிப்பு பயங்கரவாதிகளை ஒடுக்கிறதுக்குன்னு வந்து ராதாகிருஷ்ணன் ஒருத்தரே வர்றாரு கமிஷனராக. அப்போ அந்த ராதாகிருஷ்ணனும் இந்த ராதாகிருஷ்ணனுக்கும் ஒரு மோதல் வருது. இந்த மாதிரியான செய்திகளை நம்ம பரப்புகிறோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கட்சிக்காரங்க cp radhakrishnan கட்சிக்காக அவர் எதுவும் உழைக்கல, நாங்கள்லாம் தான் அவரை தோளில் சுமந்தோங்கிறது தான் அவங்க வச்ச வாதமாக இருக்கு.
இல்லை நீங்கள் அதான் இது இதுதான் நான் உங்ககிட்ட கே கேட்கணும்னு நினச்சேன் நான். ஏன்னா நீங்கள் பல்லடத்துக்கு அவரை பார்க்க போறீங்க, அவர் எளிமையாக இருக்கார் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த இந்த எளிமைங்கிறது இருக்குது பார்த்தீங்களா?
அதுக்கப்புறமா ஆமாம்
உதாரணத்துக்கு நான் இன்னொரு ஒரு எளிமையான சம்பவத்தை சொல்கிறேன். நான் இங்கே ஒரு நிகழ்ச்சி, இந்த அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போகிறேன்.
ம்
நான் நம்ம திவ்யோதய ஹாலில் நடக்குது, நம்ம கோயம்புத்தூர் திவ்யோதய ஹாலில். அங்கே நிகழ்ச்சி பத்து மணின்னு பொதுவாக உங்களுக்கு தெரியும், நிகழ்ச்சியெலாம் பத்து மணின்னு போட்டாங்கன்னா எப்போ ஆரம்பிப்பாங்கன்னு.
ப பதினோரு மணி பன்னெண்டு மணி
நான் அங்கே போகும்போது இரண்டு பேர் உட்காந்துருக்காங்க, ரெண்டே ரெண்டு பேர் தான் மொத்தமே.
ம்
நான் பத்து மணிக்கு போகிறேன். நான் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கூட வரல. அதில் வந்தவரில் ஒருத்தர் வந்து எனக்கு ரொம்ப அறிமுகமானவர், மதுரையிலேருந்து வந்திருந்தார், கூட வந்தவர் வழக்கறிஞர். ரெண்டு பேரு கூடயும் நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். யாரும் வரல. நான் போய் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு எல்லாரும் வர்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்க அதில் அந்த வழக்கறிஞர் தான் அன்னைக்கு நிறைய ஆலோசனை சொல்கிறதுக்காக வந்திருக்காரு, அந்த உள் இடஒதுக்கீடு சம்மந்தமாக அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கோம். நம்ம ரொம்ப எளிமையாக அந்த ரெண்டு பேரையும் பார்த்து பேசி எல்லாம் வந்தாச்சு. நான் சொல்கிறது இப்போ பதினோரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
நான் சொல்கிறது அந்த வழக்கறிஞர் வேற யாரும் கிடையாது, இப்போ ஜி ஆர் சுவாமிநாதன் அவர் தான்.
ஓஹோ.
எளிமை தான். இன்னைக்கு பெரிய ஆபத்தாக மாறி நிற்கிறார் நமக்கு. சொல்கிறேன், இ- இவர் கிட்டத்தட்ட ஆபத்தா மாறி நின்னவர் தான். நீங்க அதை பார்த்துட்டீங்க.
இல்லை அது
அதாவது பல்லடத்துல பார்த்த சிபி ராதாகிருஷ்ணனுக்கும்
இல்லை அது ஆரம்ப நிலை. அது வந்து ஒரு குழந்தை மாதிரி நம்ம பார்த்தோம். அப்புறம் அவரை நம்ம அந்த அந்த பதட்டம், அதாவது நாளைக்கு நம்ம ஏ இன்னும் சொல்லப்போனால் நாளைக்கு எம்பி ஆகுமா ஆக மாட்டோமா அப்படிங்கிறது வந்து அவருக்கு இன்னும் இருந்த அந்த பதட்டத்தை நான் கண் கூட பார்த்தேன்.
இல்லை எளிமைங்கிறக்காக சொல்ல இல்லை, நீங்க அந்த எளிமைங்கிற இப்ப சில விஷயங்கள் சினிமாத்தனமா சொல்லுவாங்க. சில விஷயம் நாங்க வந்து நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது எங்க டீமோட நாங்க வந்து ட்ரெயினில் போயிட்டுருக்கோம்.
ம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் இருக்காது.
டெல்லியிலேருந்து மும்பைக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். நாங்கள் அப்போ ஒருத்தர் வந்து உட்கார்றாரு. அவர்கிட்ட நேரு உள்ளவர் கொஞ்சம் அந்த சீட்டை மாற்றிக்கிறீங்களான்னு எங்கள் நண்பர் கேட்குறாரு அவர்கிட்ட.
சரி. ஆ
கேட்டு அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அந்த சீட் அந்த சைடில் உள்ள சீட்டுக்கு போய்க்கிறீங்களான்னு கேட்குறாங்க.
ம்
அவர் போய்கிட்டார். அவர் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது நான் கவனிக்கல. நான் மேலே உள்ள நான் படுத்திருக்கேன். நான் இந்த கீழே உள்ளவங்களாம் பேசிட்டு அவர்கிட்ட ஏதோ பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் எங்கே போறீங்கலாம் கேட்டுட்டு இருக்கும்போது அவர் இப்படின்னு சொல்லி மும்பை போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் என்னவா இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்லியிருக்கார், நான் எம்பியாக இருக்கேன் அப்படின்னு இருக்கார் அவர்.
ம்
அப்போ தான் நான் மேலேருந்து எட்டி பார்க்குறேன். நான் அவர் யார் அவர் அப்படின்னு எட்டி பார்க்குறேன்.
எம்பியாக இருக்கு
நான் அவர் எம்பியா எம்பியா இருந்தேன் அப்படிங்கிறாரு.
இந்த
அவர் ஏதோ கொஞ்சம் நிதானமாக சொல்கிறார் போல, எம்பியா இருந்தேன் அப்படிங்கிறாரு அவர். அப்போ நான் எட்டி பார்த்தா அவர் வேற யாரும் கிடையாது, மதுகண்டவர், ரயில்வே அமைச்சர்.
ஓஹோ ம்
அதுதான் எளிமை. நீங்க வந்து
எம்பி ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கிற எளிமை இல்லை, எம்பி ஆன பின்னாடி, அமைச்சரான பின்னாடி
எம்பி ஆகி ரயில்வே அமைச்சராக இருந்து ரயில்ல வந்துட்டு இருக்காரு.
ம் அதுதான் எளிமை.
ஆமா, நாங்க வந்து கொஸ்டின் பேப்பர் கொண்டு போறோம். அதனால எங்களுக்கு வந்து ஏசி த்ரீ டேர் கொடுத்துருக்காங்க.
ஓ கரெக்ட். அப்போ நான் சொன்ன எளிமை வந்து தப்பான எளிமை, தப்பான.
ஆஹ் இது நீங்க பதவிக்கு அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்னால் உள்ள எளிமை வேறு. இவங்கெல்லாம் இந்த பதவி சுகத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு எளிமையா இருக்காங்கல்ல, அது வேறு. அதுதான்.
அதுதான் cpr, அதுதான் cpr.
ஆ ஆமா, அதுதான். ஏன்னா எனக்கு இப்போ நீங்க அடிக்கடி அவரை பார்த்துருப்பீங்க. நான் வந்து அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போது மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன். இன்னொன்று, இந்த தொகுதியில் வாக்காளராகவும் இருக்கிறதுனால அவர் வரும்போது பிரச்சாரத்துக்கு வரும்போது பார்த்ததோட சரி.
கோயம்புத்தூர்
எனக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி தொண்ணூத்தெட்டில் வேட்பாளராக தான் எனக்கு அவரை தெரியும்.
இல்லை, ரெண்டு ரெண்டு தடவை அவர் வந்து வென்ற வெ வெற்றி பெற்றதாக சொல்கிறாங்க. முதல் தடவையில் பதிமூணு மாதத்தில் வாஜ்பாய் அரசாங்கம் கவிழுது. அப்போ அதிமுக கூட்டணியிலிருந்து அப்போ எம்பியாக இருக்கார். பதிமூணு மாதம் கழித்து திமுக கூட்டணியாக மாறுது பாஜக. அப்போவும் இவர் வந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுறார். அப்போ தோற்கடித்தது தோழர் நல்லகண்ணுவை சிபிஐயில்.
நல்ல கண்ணு.
சிபிஐயில் நல்லகண்ணு தோற்கடிக்கப்பட்டதுக்கு பின்னாடி பல அரசியல் காரணங்கள், இடதுசாரி இயக்கங்களுக்குள்ளேயே உள்ள அரசியல் கொஞ்சம் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்குள்ளே நம்ம போக வேண்டியதில்லை. ஆனால் cpr வெற்றி பெற்றது இருக்குது பாருங்கள், அது அசாதாரணமானது அப்படின்னு எப்படி சொல்கிறோம்னா, எல்லாருமே ரெண்டு வெற்றியை பற்றி பேசுகிறாங்களோ ஒழிய ரெண்டுமே என்னமோ சிபிஆருக்காகவே எழுந்த மாதிரி. ரெண்டுமே முதல் வெற்றி வந்து குண்டு வெடிப்புனால ஏற்பட்டது. குண்டு வெடிப்புனால மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, தொழில் பாதிக்கப்பட்டது, இன்னும் கட்சிக்காரங்க கூட பாதிக்கப்பட்டாங்க. எல்லா வகையிலையும் அதில் வந்து பதவி கிடச்சி அனுபவித்து நல்ல இடத்துக்கு வந்தவர் cpr அப்படிங்கிறது தொண்ணூற்றி எட்டு எம்பி ஆனது. தொண்ணூற்றி ஒன்பதில் இவர் திரும்ப எம்பி ஆனது வந்து படாத பாடுபட்டார். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சமயம் தான் பதினா இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் உள்ளவங்க, இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் ஓட்டுரிமை அப்படிங்கிறது இருந்தது. பதினெட்டு வயசுக்கான ஓட்டுரிமை வந்து அந்த காலகட்டத்தில் தான் கொண்டு வர்றாங்க. அதாவது தொண்ணூற்றி எட்டில் வாக்களித்தவர்கள் வந்து இருபத்தி ஒரு வயதுக்கு மேற்பட்டவர்கள். தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் போட்டியிட வாக்களித்தவர்கள் எல்லாம் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள். இந்த பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டும், இந்த விஷயத்தை பல பேர் சொல்கிறது இல்லை, பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவர்கள் கோயம்புத்தூரில் மட்டுமே, கோவை மக்களவை தொகுதியில் மட்டுமே ஒன்றரை லட்சம் பேர் இருந்திருக்காங்க. அப்போ ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள் சடக்குன்னு அப்படி கூடுது. இது தவிர அந்த ஒன்றரை வருஷத்துல புதிய வாக்காளர்கள் சேர்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் வாக்காளர்கள் அதிகமாகுது.
அதிகமாக
இந்த ரெண்டரை லட்சம் வாக்காளர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு கேள்வி வருது. யாருக்கு போடுவாங்க? இளைய இளைய தலைமுறை வாக்காளர்கள் யாருக்கு போடுவாங்கன்னு கேள்வி வரும்போது நல்லகண்ணு இங்கே நிற்கிறாரு, அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணியில் cpr நிற்கிறாரு, ஏற்கனவே எம்பி பதிமூணு மாதம் எம்பியாக இருந்திருக்காரு, நிற்கிறாங்க. இதில் வெறும் ஐம்பதனாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் cpr ஜெயிக்கிறார்.
cpr ஜெயிக்கிறார்.
அப்படின்னா ஏற்கனவே ஒரு ஒன்றரை லட்சம் வாக்குல ஜெயிச்சவர் ஒரு லட்சம் வாக்குகளை இழந்துடுறாரு. ஒரு லட்சம் வாக்குகளை இழந்ததோடு மட்டும் இல்லை, புதிய வாக்காளர்கள் அப்படின்னு சேர்ந்தாங்க இல்லையா, அதாவது பதினெட்டு வயதுக்கு ஏற்பட்ட அதில் ஒரு ரெண்டரை லட்சம், ரெண்டரை லட்சம் ஒரு லட்சம் மூன்றரை லட்சம் வாக்குகள் அதிகமாக நல்ல கண்ணுக்கு போயிடுது அல்லது பிற கட்சிகளுக்கு போயிடுது.
ம் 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 பிற கட்சிகளுக்கு போயிருக்கு.
அப்போ மூன்றரை லட்சம் வாக்குகளை இழந்து தான் cpr வந்து ஐம்பதனாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார். இல்லைன்னா நாலு லட்சம் வாக்குகள் வந்திருக்கணும். அப்படின்னா இதை கூட நான் அப்போ ஒரு க செய்தி எழுதினேன், ஐம்பதனாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக இதை கருதக்கூடாது, இது சிபிஆருக்கான தோல்வின்னு இந்த புள்ளி விவரத்தை எழுதினேன். இது ஒன்றும் கொஞ்சம் வந்து பாடுபட்டிருந்தா கூட நல்லகண்ணு தான் அன்னைக்கு ஜெயிச்சிருக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த தேர்தல் வெற்றிங்கிறது நல்லகண்ணுக்கான வெற்றி, சிபிஐக்கான வெற்றி, அதிமுக கூட்டணிக்கான வெற்றின்னு தான் நான் இன்னைக்கு சொல்லுவேனே ஒழிய.
இல்லை, நான் உண்மையாக அதில் என்ன பார்க்குறேன்னா, அந்த வாக்கு சதவீதம் நான் என்ன நினச்சேன், வாக்கு வித்தியாசம் குறைஞ்சதுக்கு அதிமுக கூட்டணி, ஏன்னா அதிமுக ஒரு ஒரு பலமான ஒரு கட்சி இந்த பகுதியில்.
கரெக்ட், அது அதுதான் பலமானது. இன்னும் சொல்லப்போனால் ஆளுங்கட்சி அப்போ திமுக இருக்குது.
திமுக
திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எப்பவுமே எதிர்கட்சிக்கு ஒரு பலம் வந்துக்கிட்டே இருக்கும். அது ஜெயலலிதா மாதிரி ஒரு ஒரு பாப்புலர் லீடர் இருக்கும்போது அது இப்போ அது என்ன சொல்கிறது, நட்சத்திர தலைவர் இருக்கும்போது அதுக்கான ஓட்டு அதிகமாகும் இல்லையா, அந்த ஓட்டு தான் அதை நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இருந்தால் கூட அது ஒரு தோல்வியாக தான் நம்ம அதை சிபிஆருக்கு பார்க்கணும். அந்த காலகட்டத்திலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமைச்சராகவுங்கிற எதிர்பார்ப்பு அவங்களுக்கு நல்லாவே இருந்தது. யாருக்கு? சிபிஆருக்கு.
cpr
சிபிஆருக்கு வந்து உட்கட்சியில் வந்து யாருமே தமிழ்நாட்டில் ஆதரவு இல்லை. இலா கணேசன் டீமில் ஆரம்பித்து பொன் ராதாகிருஷ்ணன் வரைக்கும் அவ்வளவு எதிர்ப்பு. வாஜ்பாய் வந்து கோயம்புத்தூரில் தொழிலதிபர்கள் நிறைஞ்ச ஏரியா இங்கே அமைச்சர் கொடுக்கணுங்க இடத்துல கூட பார்த்தா இந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உள் முரண்கள் வந்து பிரச்சனையாகிறதுனால தான் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அன்னைக்கு அமைச்சர் பதவி போச்சு. அதுக்கு அடுத்தது மோடி ஆட்சிக்கு வரும்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி ஆ ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் மோடி மோடி ஆட்சிக்கு வரும்போது cp radhakrishnan ஜெயிச்சிருந்தா கோயம்புத்தூர்ல மந்திரி தான்.
<laughs>
அமைச்சருக்கான அத்தனை வேலைகளை அவர் செஞ்சு வச்சிருக்கிற காலகட்டத்தில் அவர் தோத்து போறாரு.
தோத்து போறாரு.
தோத்து போனதுக்கு பின்னாடி இவருக்கு அடிஷனலாக டெல்லிக்கு படையெடுத்துட்டே இருக்காரு. இவருக்கு ஒரு சோர்ஸ் அங்கே ரெடி பண்ணி வச்சிருக்காரு.
ம்.
மோடி கட்டமும் அமித்ஷா கட்டமும், ஏன் இன்னைக்கு அத்வானி கட்டா அவ்வளவு நெருக்கமாக இருந்தவர். அத்வானி வருஷ வருஷம் கரெக்டாக இங்கே கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்துவார். ஏன்னு கேட்டால் கோயம்புத்தூரில் ஒரு பதட்டமான சூழ்நிலையை அந்த லைம் லைட்டில் வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறதுல வந்து தெளிவாக இருந்தார்.
குறைச்சு. ஆமா.
அப்போ அதை அந்த நேரத்தை பயன்படுத்தி கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் போலீஸ் இறக்கிடுவாங்க அத்வானி வரும்போதெல்லாம்.
ஆமா, ஆமா.
அந்த மாதிரியான ஒரு பதட்டத்தை கூட அரசியல் ரீதியாக பயன்படுத்தினவர் தான் cpr.
<laughs> இல்ல, அத்வானியும் அதற்கு தயாரா இருக்கிறவர்.
தயாராக இருந்தவர்.
ஏன்னா அந்த குண்டு வெடிச்ச போதும் கூட வர வேண்டாம்னு சொன்ன போது கூட அவர் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் போய் பாதிக்கப்பட்டவங்களை பார்த்துட்டு போனாருங்கிறதெல்லாம் இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த இதெல்லாம்.
அதில் தான் அத்வானியை தெரிய வந்தார். ம் பாதிக்கப்பட்டவங்க சேர்ந்துதான்.
குண்டு வெடிச்சிச்சு நான் வரலன்னு சொல்லியிருந்தாருன்னா அது வேற.
இப்போ நான் அதில் என்ன அதில் நம்ம சொல்ல வர்றோம்னா, இந்த டோட்டலாக நம்ம பார்க்கும்போது அப்துல் கலாம் தமிழராக இருந்ததுக்காக அடுத்த தேர்தலில் பாஜகவுக்கு பெரிய ஓட்டு கிடச்சிருச்சான்னா கிடையாது. அதுக்கு அடுத்தது அண்ணாமலை. அண்ணாமலை வந்து கோயம்புத்தூரில் வந்து ஏகபோகமாக விளையாடினார். அவருக்கான ஒரு ஐடி விங்கு பக்காவாக பெரிய அளவில் வேலை செஞ்சது. அந்த ஐடி விங்கில் எப்படி தான் அவ்வளோ வேகம் எடுத்துன்னு தெரியாதோ அப்படிப்பட்ட ஒரு ஐடி விங்கை வச்சுக்கிட்டு இருந்தார். எல்லாரும் வந்து ஜெயலலிதாவுக்கு அப்புறம் கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலினுக்கு அப்புறம் ஒரு தலைவராக ஏற்றுக்கிட்ட அளவுக்கு அண்ணாமலை போயிட்டு இருந்தார். இப்போ திடீர்னு அவர் தலைவர் பதவி இல்லை. இல்லாத பிறகு அவர் எங்கே போனாருன்னே தெரியல.
இல்லை, அது இன்னைக்கு ஒரு செய்தி படித்தேன், ஜோசியம் பார்த்துட்டு இருக்காராம்.
சரி, எங்கே போனாருன்னு தெரியல. நீங்கள் அண்ணாமலை போனதுக்கு வருத்தப்படக்கூடாது.
ஆ
இதை விட முக்கியமான ஒரு துணை பிரதமராக இருந்தால் அத்வானியே இருக்கிற இடம் தெரியாமல் போனார்.
தெரியாம போனார்.
மோடியுடைய வருகையின் பின்னாடி காணாமல் போனார்.
ஆமாம்,
இப்போது மோடி எழுபத்தஞ்சு வயசு ஆகுது, இனி வந்து அவருக்கு ஓய்வு கொடுத்துட்டு அடுத்தது அமித்ஷா வந்து பிரதமராக கொண்டு வரணுங்கிறதெல்லாம் ஆர்எஸ்எஸ் பக்காவாக பிளான் பண்ணிட்டு இருக்கு. மோடிக்கும் அமித்ஷாவுக்கு, இன்னும் சொல்லப்போனால் அமித்ஷாவை கூட தூக்கிட்டு வேறொருத்தர் பிரதமர் ஆக்கலாமான்னு ஆர்எஸ்எஸ் ப பரிவாரங்கள் வந்து தயார் நிலையில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால இந்த நெருக்கடி ரெண்டு பேர்த்துக்கு மோடிக்கும் அமித்ஷாவுக்கு இருக்கிறதுனால உடனடியாக நம்மளுக்கு தோதான ஒரு ஆளாக வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிபிஆரை கொண்டு வந்ததாகவும் ஒரு பேச்சு கட்சிக்குள்ளே இருக்குது.
அதுக்கான வாய்ப்பு இருக்கு, அது இருக்கும்,
சரிங்களா? அப்போது மோடி வந்து மிகப்பெரிய ஹீரோவா அப்படின்னா ஆர்எஸ்எஸ் நினச்சா ஆறே மாசத்துல அத்வானியை விட மோசமாக பெரிய ஜீரோ ஆக்கி எங்கேயோ ஒரு மூலையில் பொதுமக்களோட பொதுமக்களை உட்கார வைக்க முடியும்.
அவ்வளோதான். மோடிங்கிற பிம்பத்தை ஆர்எஸ்எஸ் நினைச்சதுன்னா இப்போ தூக்கி எறிஞ்சிட்டு செப்டம்பர் மாதம் வேற ஒருத்தரை முன்னாடி நிறுத்திட முடியும்.
இது ஒன்றாச்சா. நம்ம கோயம்புத்தூரில் வெறும் உள்ளூர் அரசியலில் சேமா வேலுச்சாமின்னு ஒருத்தர் மந்திரியாக இருந்தார். அவர் வந்து அதுக்கப்புறம் வந்து மேயர் ஆனார். மேயர் ஆனவர் வந்து ஏகோபித்த மேயர், அஞ்சு வருஷத்துக்கு அவரை ஒருத்தர் அசைக்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பொசுக்குன்னு திடீர்னு ஒரு நாள் அந்த அம்மா கூப்பிட்டுச்சு, ரிசைன் பண்ணுனுச்சு, அதிகாரிகள் அனுப்பிச்சு ரிசைன் பண்ணுனுச்சு, பண்ணிட்டு போனார். அடுத்தது ஒரு மேயரை தேர்ந்தெடுத்தாங்க. எல்லாரும் அம்மாவை பற்றி பேசுனாங்க. அடே அப்பா எவ்வளவு சக்தி அந்த அம்மாவாட்ட தைரியம் யாருக்காவது இருக்கா, ஒரு மேயரை வந்து ரிசைன் பண்ண வச்சு அடுத்த மேயரை தூக்குச்சு பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி, ஒரு ஆளுமை வந்து ஜெயலலிதா அம்மா கிட்ட இருந்தது. ஏறத்தாழ ஒரு பிரதமரையே தூக்கி வீசிட்டு இன்னொரு பிரதமர் உட்கார வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை சக்தி வந்து ஆர்எஸ்எஸ் கிட்ட இருக்கு. அதனால இந்த cpr வந்து கீழிருந்து கொண்டு போய் துணை ஜனாதிபதியை உட்கார வைக்கலாம், ஜனாதிபதியை உட்கார வைக்கலாம், அண்ணாமலை மாதிரி அத்வானி மாதிரி காணாமையும் பண்ண வைக்க முடியும். அதுக்கு ஒரு உதாரணம், ஒரு துணை ஜனாதிபதி ரிசைன் பண்ண வச்சு ஒழிச்சு வச்சிருக்கிறது தான். ஏன்னா இது இந்திய சரித்திரத்தில் வந்து ஒரு துணை ஜனாதிபதியை ரிசைன் பண்ண வச்சு அவர் ஒழிச்சு வச்சிருக்கிறது வந்து எழுபத்தி ஏழு வருஷ சுதந்திர இந்தியாவில் எனக்கு ஒன்றும் நடந்த மாதிரி தெரியல. உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கான்னு தெரிஞ்சா சொல்லுங்க.
இல்லை, அப்படி அப்படி எதுவும் இல்லை.
ம்
ஆனால் அதான் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இது வந்து இன்னொன்று. இப்போ இப்போ துணை ஜனாதிபதியா ஜனாதிபதியா இந்த அரசியல் சட்ட ரீதியான மரியாதைகளாங்கிறதெல்லாம் இன்றைக்கி கேள்வியே இல்லை. நீங்கள் அரசியல் சட்டப்படி நடக்கிறது அப்படின்னு சொன்னால் மக்களவையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருஷத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் துணை சபாநாயகரே கிடையாது. அரசியல் சட்டத்தில் இருக்குது அப்படி ஒரு துணை சபாநாயகர்னு ஒருத்தரை தேர்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
ம் இருக்கு.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அப்படி ஒருத்தரை தேர்வு பண்ணவே இல்லை. ஆனால் அரசியல் சட்டத்தை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடிய கட்சியாக இது இல்லை.
ம் இல்லை.
அதனால் நமக்கு இதெல்லாம் அதிர்ச்சியாக இல்லை. ஆனால் இது வழக்கமானதாக நம்ம மனசுக்குள்ள மாறிடாமல் இருக்கணுங்கிறத சேர்த்து தான் நம்ம பார்க்கணும். அதனால் நீங்கள் cpr நிறைய பார்த்துருக்கீங்க, எல்லாம் இது பண்ணியிருக்கீங்க. அவர் கோயம்புத்தூர்காரரு மகிழ்ச்சி, தமிழ்நாட்டுக்காரரு மகிழ்ச்சி. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி அவர் ஆர்எஸ்எஸ்காரரு, அவர் பாஜகக்காரரு. அதுதான் அவருடைய நடவடிக்கைகளில் பிரதிபலிக்குமே ஒழிய அவர் வந்து தன்னை வந்து ஒரு இந்தியராகவோ தமிழராகவோ இல்லை அவர் அப்படி அப்படிலாம்
தமிழ்நாட்டுக்கு இதை பண்ணுவார், கோயம்புத்தூருக்கு பண்ணுவார், தொழிலதிபர்களுக்கு பண்ணுவார், தொழிலாளிகளுக்கு பண்ணுவார், அப்படியெல்லாம் நினச்சிக்கு பாரு கூட பார்க்க முடியாது.
ஆமாம்
இது வரைக்கும் cpr என்ன செஞ்சாரோ அதுவே தான் திரும்ப இனியும் செய்வார். எதுவும் செய்யாமல் இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் எதுவும் செய்ய மாட்டார். அதனால் இவரை கொண்டாடவும் வேண்டியதில்லை, தூற்றவும் வேண்டியதில்லை, கண்டுகொள்ளாமல் போயிட்டு இருக்கிறதா நல்லது. ம்
நல்லது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதன் மூலமாக வந்து என்ன தமிழ்நாட்டு அரசியல் ஏதாவது மாற்றம் நிகழுமா அப்படின்னா, கடைசியாக ஒருத்தர் சொன்னார், போன மாதம் இவர் ஜ ஜன்பத்தை தூக்கி ஓரங்கட்டின பின்னாடி cpr திடீர்னு அவசர அழைப்பு டெல்லிக்கு வந்திருக்கு, போயிருக்கிறாரு. போன பின்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்தவர் நேராக ஸ்டாலினை சந்திச்சிருக்காரு. ஸ்டாலினை வந்து சந்தித்தவர் கேட்டால் உடல் நலத்தை உடல் நலம் குறித்து விசாரிக்கிறதுக்கு வந்தேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் இன்னும் உடல் நலம் குறித்து ஃபோனில் கூட கேட்டிருப்பார் மகாராஷ்டிரா கவர்னரு. இங்கே வந்து ஒன்றரை மணி நேரம் பேசுறதுக்கு என்ன காரணம்? இப்படி ஒரு அரசியல் சலசலப்பு ஓடிட்டு இருக்கு. ஒருவேளை எடப்பாடி கூட மற்ற கட்சி கூட்டணிக்கு போயிருமா, எல்லாத்தையும் கழட்டி விட்டுட்டு போன பிறகு பிஜேபி கூட திமுக சேருமா, இந்த பேச்சு கூட பாஜகக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு ஆப்டான பர்சனாக cpr இருப்பாரா, இருப்பார் அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்கிறாங்க.
cpr.
இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். இரண்டாயிரத்தி நாலு தேர்தல் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நாற்பதுக்கு நாற்பது சீட்டை வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் வென்றது, தமிழ்நாடு பாண்டிச்சேரியில். அந்த காலகட்டத்தில் கலைஞர் வந்து திடீர்னு பிஜேபி கழட்டி விட்டுட்டு காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்தார். அந்த நேரத்தில் cpr சொன்ன ஒரு விஷயம் இருக்குது. அப்போது பாஜகவுடைய தமிழ் தமிழ் மாநிலத்துடைய தலைவர் யார்? cpr. cpr கிட்ட உங்களை மாதிரி ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, ஏங்க இப்போ போய் அதிமுக கூட கூட்டணி சேர்றீங்களே, கண்டிப்பாக தோல்வின்னு தெரியாதா? போய் நீங்களே வந்து உங்கள் தலையில் இது மாதிரி வச்சுக்கிறது நல்லாவா இருக்குது? எப்படியாவது கலைஞர்கிட்ட பேசி, நீங்கள் தான் பாஜக தலைவர், பேசி ஒரு தேர்தல் உடன்பாடு எட்டிட்டா பிரச்சனை இல்லை இல்லைன்னு ஒரு திமுக கட்சி சார்ந்த ஊடகவியலாளரே கேட்குறாரு. சிபிஆருக்குன்னு இருக்கோ எனக்குன்னு இருக்கவர். அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, தம்பி நான் என்ன இனி வந்து கோபாலபுரத்துக்கு அங்க பிரதட்சணம் தான் பண்ணணும், அவ்வளோ தூரம் போய் கதவை தட்டி தட்டி பார்த்துட்டேன், கதவு திறக்கப்படவே இல்லை. ஏன்னா கலைஞருக்கு தெரியும், இந்த தடவை நம்ம பிஜேபி கூட கூட்டணி ஓட்டா சப்பசாடா காலி ஆயிடுவோம், காங்கிரஸ் தான் கூட்டணின்னு தெளிவாக இருந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி நாலில் கலைஞர். அப்படியான சூழலில் தான் அன்னைக்கு வந்து ஏடிஎம்கே கூட திரும்ப கூட்டணிக்கு போனார். இன்னும் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அந்த காலத்தில் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டில் வந்து இவர் எம்பி ஆன காலத்தில், பாஜக தலைவரான காலத்தில் பார்த்தா இவருக்கு ஒரு பேர் இருந்தது, அதிமுகவுடைய பாஜக பிஆர்ஓங்கிற பேர் இருந்தது. அந்த அதிமுக பிஆர்ஓ அப்படிங்கிற பேர் வந்து இரண்டாயிரத்தி நாலில், அதாவது திமுக கூட்டணியிலிருந்து வெற்றி பெற்று அஞ்சு வருஷம் இவர் எம்பியாக இருந்தார் இல்லையா, அந்த காலகட்டத்தில் கூட அதை அழிக்க முடியல. காரணம் என்னென்னா, இலா கணேசன் திமுக அனுதாபியாக இருந்தார். பாஜக தலைவர் இலா கணேசன் திமுக சார்பாளராக இருந்ததுனால, கலைஞர் கூட ஒரு குட் புக்கில் இருந்ததுனால அந்த இடத்துக்குள்ளே இவர் நுழைய முடியல. அதுக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இலா கணேசன் தான் இங்கே போட்டி போடணும்னு சொல்லி உள்கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய அளவில் போராட்டம் நடந்தது. சிபிஆரை நிறுத்தவே கூடாது இங்கே எலெக்ஷனுக்குன்னு ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல்னு நினைக்கிறேன். அந்த தேர்தலை வந்து ஜி கே செல்வகுமாரை இங்கே நிறுத்துறதுக்கு அவர் இலா கணேசனுடைய ஆதரவாளர், இலா கணேசன் வேட்பாளர்னே சொல்லி இங்கே அச்சடி எல்லாம் சுவர் விளம்பரங்கள்லாம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த உட்கட்சி பூசல்னால ஜி கே செல்வகுமாரை நிறுத்தி இவரை ஓரங்கட்டினாங்க, யாரைய, cpr.
cpr.
அதுக்கப்புறம் தான் மோடி இதில் வந்து குஜராத்தில் அவர் மோடி தயவில் மோடி கூட நெருக்க பாராட்டி வாஜ்பாய் அத்வானியுடைய கூட்டணியை கழட்டி விட்டுட்டு நேராக நேரடியாக மோடிக்குள்ளே போயிட்டார்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் மோடிக்குள்ளே நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கார் அப்படிங்கிறது வந்து இந்த துணை ஜனாதிபதிக்கான வேட்பாளர் அறிவிப்பு காட்டுது. அப்படி தான் நான் நினைக்கிறேன். சரிங்களா? இன்னொரு நல்ல சந்திப்பில் நம்ம சந்திப்போம், பேசுவோம்.
நல்லது.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.